இந்த C S A lessons வீடியோவில் கம்யூனிகேஷனோட பேசிக்ஸ், அதாவது இன்ட்ரொடக்ஷன் டு communication பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் கம்யூனிகேஷன்னா என்ன அண்ட் செவன் சீஸ் ஆஃப் கம்யூனிகேஷன்னு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிற பேசிக்ஸை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல what is communication? கம்யூனிகேஷன்னா என்னன்னு பார்க்கலாம். communication என்ற இந்த வார்த்தை communis என்ற லாட்டின் வேர்ட்ல இருந்து தான் ஆரிஜின் ஆச்சு. communis என்ற வார்த்தைக்கு அர்த்தம் காமன். ஸோ மக்களுக்குள்ள நடக்கிற தினசரி உரையாடல், காமன் கான்வர்சேஷன்ஸை தான் நம்ம communication அப்படின்னு சொல்கிறோம். இந்த கம்யூனிகேஷனில் இன்ஃபர்மேஷன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதாவது ஒரு பர்சன் கிட்ட இருந்து இன்னொரு பர்சனுக்கோ இல்லைன்னா குரூப்புக்கோ இன்ஃபர்மேஷன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ communication என்றதை exchange of information between people அப்படின்னு சொல்கிறோம். இப்போது கம்யூனிகேஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா seven C's of communication அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். கம்யூனிகேஷன்னா இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச். இந்த கம்யூனிகேஷனோட தன்மை எப்படி இருக்கணும் என்றதை செவன் சீஸ் ஆஃப் communication அப்படின்னு சொல்கிறோம். அந்த செவன் சீஸ் என்ன அப்படின்னா clear, concise, concrete, correct, coherent, complete, courteous. அதாவது ஒரு உரையாடல் தெளிவா, சுருக்கமா, உறுதியானதா, சரியானதா, ஒத்திசைவானதா, முழுசா, மரியாதையானதா இருக்கணும் என்றது தான் செவன் சீஸ் ஆஃப் communication அப்படின்னு சொல்கிறோம். இந்த கம்யூனிகேஷன்னா என்ன அப்படிங்கிற basics of communication வீடியோவில் நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சிஎஸ்ஏ லெசன்ஸோட அடுத்த வீடியோவில் செவன் சீஸ் ஆஃப் கம்யூனிகேஷன்னா என்ன அப்படிங்கிறத எக்ஸாம்பிள்ஸோட டீட்டெயில்டாக பார்க்கலாம். Thank you for learning with us.